ஒரு அழகான கிராமத்தில் பேண்ட் மற்றும் சட்டை அணிந்த ஆந்த்ரோபோமார்பிக் முயல் கனவுகளுடன் நிற்கிறது. அந்த முயல் சிறுவயதிலிருந்தே போலீஸ் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தது. நாம் இந்த உலகத்தில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அது போலீஸ் ஆக வேண்டும் என்ற ஆசையுடன் பயணத்தை தொடங்குகிறது. முயல் பையுடன் கிராமத்தை விட்டு பெரிய நகரத்துக்கு வெளிநாட்டுக்கு பயணிக்கிறது. முதலில் விமானம் மூலம் செல்கிறது, பிறகு கப்பல் மூலமாகவும் செல்கிறது. நம்பிக்கையுடன் முயல் போலீஸ் வேலை தேடி அலைகிறது. கஷ்டங்கள் மற்றும் போராட்டம். பெரிய நகரத்தில் வேலை தேடி அலைந்து நிராகரிப்பு, தோல்வி, சோர்வு பல சிரமங்களை எதிர்கொள்கிறது. முயல் சோகமாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. அதன் பிறகு முயலுக்கு போலீஸ் வேலை கிடைக்கிறது. கடின உழைப்புக்கு பலன். போலீஸ் யூனிஃபார்ம் அணிந்து வேலையில் சேர்கிறது. அந்த நகரத்தில் ஒரு நரி தங்க பிஸ்கட்டுகளை கடத்தும் வேலை செய்கிறது. அந்த முயல் நரியை பிடித்து அதிகாரியிடம் ஒப்படைக்கிறது. அதிகாரிகள் அந்த முயலை பாராட்டி பெரிய தங்க கோப்பை ஒன்றை பரிசாக அளித்தனர். அந்த நரிக்கு 7 வருடம் கடுங்காவல் தண்டனை கிடைத்தது. அதற்கு பிறகு அந்த முயல் ஊரில் பல நல்ல விஷயங்களை செய்தது. வெற்றி மற்றும் நல்ல நிலை. இப்போது வெற்றிகரமான போலீஸ் அதிகாரியாக நகரத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறது. கனவு நனவாகியது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.